அந்த 1ஆம் நம்பர் அழுத்திருக்கக்கூடாது. நான் அந்த ஸ்டேஷன் கூட போயிடுறன்ற அளவுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன். மும்பை கிரைம் போலீஸ்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். பேக் ஃபயர் தான் ஆகும், டிஸ்டர்ப் ஆகும், உங்கள் பேக்ரவுண்ட் வரைக்கும் வெரிஃபை பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போகும் அப்படின்னு. அக்கௌண்ட் பேலன்ஸ்லாம் எதுக்கு சார் கேட்குறீங்க? இல்லை நீங்கள் சொல்லி தான் ஆகணும், என்ன எதுன்னு.
வணக்கம் ரஞ்சித் அண்ணா.
வணக்கம் விஷ்ணு.
நம்ம இன்னைக்கு சமீபமா பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஃபோன் பண்ணா, காலர் டியூனுக்கு பதிலா கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிறைய இந்த ஸ்கேம் பத்தியான விழிப்புணர்வு இருக்கு. சைபர் கிரைம்ல இருந்து எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸ்கேம் அதிகமா நடந்துட்டு இருக்கு, ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அந்த காலர் டியூன் பதிலாக கவர்மெண்ட் சைட்ல இருந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கப்போ அண்ணன் சொன்னாரு, நம்மளுடைய நெருங்கிய நண்பர் ரஞ்சித் அவருக்குமே இது மாதிரி நடந்திருக்கு, அவருக்கு சமீபமாக நடந்துச்சு அப்படின்னாப்ல. சரி உங்ககிட்டயே அதை பத்தி கேட்கலான்னு உங்ககிட்ட கேட்டு மக்களுக்கு இது வந்து விளக்கத்தை கொடுப்போம்னு. உங்களுக்கு அந்த ஸ்கேம்ல என்னதான் ஏற்பட்டுச்சு?
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற க்ரைம் இதுலேருந்து நம்மளுக்கு awareness ஆக நிறைய ஃபோன் கால் இப்போ பண்ணியிருக்காங்க. இது கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணது ரொம்ப வரவேற்கிறேன் நான். ஏன்னா நானும் இந்த ஸ்கேமில் பாதிக்கப்பட்டிருந்தேன். அதனால தான் நான் இதை பற்றி சொல்ல வந்திருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல. அதனால தான் கவர்மெண்ட் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இது எப்படி வருதுன்னா, ஒரு 2-3 டேஸாக உங்களுக்கு ஒரு கால் வரும். ஆஃப்டர்நூன் டைமில், ஈவினிங் டைம் மாதிரி வரும். ரிமைனிங் மார்னிங் நைட்டில் அந்த கால் வராது. வரும், நீங்களும் ஜஸ்ட்டு அன்னோன் நம்பராக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுறீங்க. நான் அது மாதிரி ஒரு 2-3 டைம் வந்திருக்கேன்னு அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணால் ஏதோ பார்சல் மாதிரி ஹிந்திலையும் பேசுனாங்க. அது கட் பண்ணிட்டேன். இது ஒரு 4 டேஸ் கழிச்சும் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அகைன் அட்டன் பண்ண பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபெடெக்ஸ் கொரியர்லேருந்து பேசுகிறோம், உங்களோட பார்சல் ஒன்று ரிஜெக்ட் ஆகுது, என்னான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம அந்த நேரத்தில் என்ன யோசிப்போம், வீட்டில் யாராவது பண்ணியிருக்காங்களா, இல்லை நம்ம எதுவும் பண்ணலையே, இருந்தாலும் அட்டன் பண்ணிட்டோம். பண்ணதுக்கு 1 அழுத்த சொல்லுவாங்க. நீங்கள் 1 அழுத்தினோடனே அந்த ஃபெடெக்ஸ் கொரியர்லேருந்தே ஒரு பர்சன் பேசுகிற மாதிரி தான் எனக்கு பேசினார். ஏன்னா எனக்கு நடந்தது அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன்.
அவங்க அந்த கஸ்டமர் கேர்ல இருந்து உங்ககிட்ட பேசுற மாதிரி.
ஆமாம், இப்போ ஃபெடெக்ஸு இப்போ கொரியர் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும். இங்கே நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹெட் ஆஃபீஸில் கேட்டுக்கோங்க, இவங்க தான் அதை ட்ராக் பண்ணுறவங்கன்னு உங்களுக்கு ஒரு அஃபிஷியல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இவங்க காலை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க.
ஆமா.
அதிலே நீங்கள் கொஞ்சம் நம்பிடுவீங்க. 1 அழுத்த சொன்னாங்க, அழுத்தினேன். ஃபெடெக்ஸ் கொரியர்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் தான் ரஞ்சிதா, நேம்லாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, நேம்லாம் கரெக்டாக சொல்கிறாங்களே, என்ன ரீசன்? அடுத்து ஸ்ட்ராங்காக அவங்க வைக்கிற பாயிண்ட்டு, ஆமான்னு சொன்ன பிறகு ஆதார் நம்பர் சொல்கிறாங்க.
ம்.
12 டிஜிட் நம்ம ஆதார் சொன்னோடனே நம்மளும் மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. சரி, என்ன தான் இவங்க சொல்ல வராங்கன்னு அடுத்து நீங்கள் அந்த கால்லே இன்வால்வ் ஆகிடுவீங்க. ஏன்னா 2 பாயிண்ட்டு ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்து கம்யூனிகேஷன், அவன் இங்கிலீஷ் தான் பேசுகிறான்.
ம்.
அந்த இங்கிலீஷை நான் பேசிட்டதால் இந்த லூப்பில் மொதல் சிக்கிடுறேன்.
ம். Okay, okay. அவங்க பேசுற லாங்குவேஜ்ல நம்மளும் பேச ஆரம்பிச்சோனே, அவங்க ஈஸியா உங்களுக்கு.
லாங்குவேஜில் தான் இது மொதல் ட்ராப்பு.
ஓகே.
கம்யூனிகேஷன் யார் இந்த கால் அட்டன் பண்ணி வெல்த்தாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அவன் கான்வர்சேஷனுக்கு தொடர்ந்து இந்த ஸ்கேமுக்கு பண்ணுறது அவங்களுக்கு வசதியாக இருக்குது. இப்போ இதே ஒரு tamil ஆள் அந்த அளவுக்கு படிக்கலை, இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாதவங்களா இருந்தால் யாருங்க அது எனக்கு தெரியாதுங்க கொரியன்ட்டு கட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்க இங்கிலீஷில் பேசவே நம்மளும் ரெஸ்பான்ஸ் கொடுத்துடவே அவங்களுக்கு மொதல் கீ பாயிண்ட்டு நம்ம கம்யூனிகேஷன் கிடச்சிடுது. அவங்க நம்ம பேசுகிறதுக்கு இன்வால்வ் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அப்போ நான் ஒன்று அழுத்தி இந்த மாதிரி ஃபெடெக்ஸ்லேருந்து பேசுகிறோம், அந்த மாதிரி ஆதார் நம்பர் எல்லாம் சொல்லிவிட்டு உங்களோட பார்சல் ஒன்று ரிஜெக்ட் ஆகிருக்கு, அந்த பார்சல் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னாங்க.
ம்.
நான் எதுவும் அனுப்பலைங்கன்ற மாதிரி நம்ம ரீசன்லாம் சொல்லியாச்சு. இருந்தாலும் உங்கள் பார்சல் வந்து சஸ்பெக்டட் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னோடனே இன்னும் கொஞ்சம் பயம் எடுத்துக்குது நமக்கு. என்னடா அது நம்ம ஆதார் நம்ம நேம் சொல்கிறாங்க, நம்ம பார்சல் அனுப்பிச்சதா சொல்கிறாங்க, எங்கெங்க நான் அனுப்பிச்சோன்னு நான் கேட்டேன்.
ஓகே. இப்போ ஒரு ஒரு சந்தேகம் ஒண்ணு. ஆதார் வந்து அவங்களே சொன்னாங்க உங்களோட ஆதார் என்ன?
ஆமாம், ஆதார் எண் டிஜிட் 12 டிஜிட்டை சொல்லி அவன் கன்ஃபர்மேஷனே பண்ணுறான்.
ஓ! இந்த ஆதார் எண்ண சொல்லி ரஞ்சித் தானா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்றாங்க.
ஆமாம், நீங்கள் வெறும் ரஞ்சித்துன்னு சொன்னால் இந்த எவ்வளோ ரஞ்சித் இருக்காங்க, அதனால் உங்களுக்கு நீங்களும் உங்கள் காலை கட் பண்ணிட்டு போயிடுவீங்க, வேற யாரோ ரஞ்சித்துங்க அப்படின்ற மாதிரி. ஆதார் டிஜிட் சொன்ன உடனே நம்ம வந்து ஏதோ நம்மளோட நம்பர் ஏதோ மிஸ்யூஸ் ஆகிற மாதிரி தான் நான் ஹோப்பில் நின்றுட்டேன். என்னதான் அது இல்லாமல் ஃபெடெக்ஸ் என்ன எப்படி உங்களுக்கு எஸ்கேப் ஆயிடுறான்னா அந்த காலில் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, உங்களோட நீங்கள் தான் ரஞ்சித், நீங்கள் அனுப்பல இல்லையான்னு கேட்டுறான். நம்ம அனுப்பலன்னு ஸ்ட்ராங்காக சொன்ன பிறகு அப்போ யாரோ சம்மோன்னு வந்து உங்களுக்காக உங்கள் ஆதாரை வச்சு யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி தாய்வானுக்கும் மலேசியாவுக்கும் அதை சில 250 கிராம் Drugs இருக்குது, 8 பாஸ்போர்ட் இருக்குது, 2-3 டேப்லெட்ஸ் ஐட்டம் இருக்குது, இது எல்லாமே இல்லீகல் ஐட்டமாக இருக்குது, எங்களோட ஸ்கேன்லேயே தெரிஞ்சிடுச்சு. இதை அனுப்புகிறவர் மும்பையிலேருந்து ஒருத்தர் அனுப்புகிறாரு, ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, லென்த்தாக இருந்துச்சு, அந்த பேர் நம்ம மெமரிலாம் ஏறாது. இப்படிலாம் சொன்னோன்னு நமக்கு என்ன தோணிடும், ஒரு காமன் பீப்புளாக இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க நம்ம ஆதாருக்கு வேற வச்சு இந்த அளவுக்கு ஒரு மும்பையிலேருந்து ஒரு வேலையை பார்த்து நம்மளோட இது அந்த அளவுக்கு பண்ணுறாங்க போல், இதில் சிக்கனை யார் பண்ணுறோன்னு நம்மள மாதிரி காமன் பீப்புள் தான்.
ம்.
ஏன்னா போலீஸ் ஸ்டாப் பண்ணி கடைசியாக வந்தால் நம்ம தான் அனுப்பியிருக்கோன்ற மாதிரி ஆகிடும்.
கண்டிப்பா.
அவன் தெளிவாக ஒரு பேப்பர் பென்சில் எடுத்து நோட் பண்ண சொல்கிறான் லைனாக, அந்த பார்சலில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ கிராமு எல்லாம் சொல்லிவிட்டு இதை அனுப்பிச்சவரோட அட்ரஸையும் சொல்லிடுறேன்.
ம். ம். ம்.
அப்படி நம்ம கேட்போம்ல, இது யார் பேரில் போகுது அப்படின்ட்டு. உங்கள் ஆதார் உங்கள் நேம் தான் சார், இங்கேருந்து அனுப்பிச்சது மும்பை அட்ரஸ்ஸு, நியூ மும்பை அட்ரஸ்ன்ட்டு ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அதுவுமே எனக்கு சொன்னாங்க, நான் எழுதிலாம் வச்சுக்கிட்டேன்.
ம்.
இவ்வளவும் சீரியஸாக போகுது, நம்ம பேரை வச்சு ஒருத்தன் இவ்வளோ இல்லீகலாக பண்ணுறாங்கன்னும் போது நம்ம வந்து எந்த இதுவும் தப்பும் பண்ணலன்றதுக்காக நமக்கு ஒரு ப்ரூஃப் ஆகுற மாதிரி அவன் ஃபெடெக்ஸ் உங்களை காப்பாற்றுற மாதிரி பண்ணுவான்.
ஓகே.
பண்ணிட்டு
அவங்க ஃபர்ஸ்ட்டு பேசுகிறப்பயே வந்து உங்ககிட்ட வந்து ஆதரவு தர மாதிரி பேசுகிறாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, மொதல் ஆதரவு தரத்தோட நீங்கள் தானா பார்சல் உங்களுது தானா, நீங்கள் தான் அமிச்சிங்களான்னு கேட்பான்.
இந்த மாதிரி
நம்ம அப்போவே என்ன மாதிரி நம்ம எதுக்கும் நம்ம அனுப்பலையேன்ட்டு தைரியமாக சொல்லிட்டீங்கன்னா உங்களை வச்சு இதெல்லாம் நடக்குதோன்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் முதல்ல கேர்ஃபுல்லாக ஆயிக்கோங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசுகிறான். நீங்கள் தான் அனுப்பின்னு இருந்தால் அது வேற மாதிரி அவங்க டீல் பண்ணுவாங்க போல். என்னோட கேஸில் பார்த்தீங்கன்னா நான் அனுப்பல சேர்னோடனே அவன் வந்து என்னை காப்பாற்றுற மாதிரி தான் முயற்சி பண்ணி இந்த கான்வர்சேஷனை கொண்டு போய் வேற ட்ராக்குக்கு எடுத்துகிட்டு போவான். அவங்க அது வரைக்கும் பேசிட்டு நம்மளை பென்சிலில் எல்லாத்தையும் நோட் பண்ண வச்சுட்டாங்க. இந்த இந்த பார்சல் இவ்வளோ டீட்டெயில்ஸ் எல்லாம் மும்பையிலேருந்து போகுது, மும்பையில் அனுப்பிச்ச ஒரு பேர் முதல் கொண்டு. சரி சார், இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டதுக்கு, இதை நாங்கள் அப்படியே சைபர் கிரைம் போலீஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இந்த காலை, நீங்கள் தெளிவாக சொல்லிவிடுங்க ஃபெடெக்ஸ்லேருந்து இந்த மாதிரி நாங்கள் பேசணும், என்னோட பேரை வச்சும் ஆதார் கார்டை வச்சும் ஒரு மிஸ்யூஸ் நடக்குது சார்னு போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கும் சேஃப்டி, போலீஸுமே வந்து உங்களை வந்து நீங்கள் நிரபராதியாக நீங்கள் இந்த அளவுக்கு அனுப்பலன்னு தெரியலன்னா உங்களை எதுவும் டீல் பண்ணாமல் அவங்க மேலே இது பண்ணுவாங்கன்னு, இப்போ இந்த காலை கட் பண்ணிடாதீங்க, நாங்கள் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். ஓகே. ஓகே.
அப்படியே கட் பண்ணாமல் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ஒரு ரிங்கு கனெக்ட் ஆகி அங்கேருந்து போலீஸ்லேருந்து தான் பேசுகிற மாதிரி வாக்கி டாக்கி சவுண்டு கேட்குது. அவர் பேசுகிற விதமே நல்லா போல்டாக போலீஸ் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசுனாங்க மும்பையிலேருந்து.
ம். ஓகே. அவங்களும் இங்கிலீஷ்லேயே
அவங்களும் இங்கிலீஷ் தான் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஹிந்தியில் சைட்லலாம் கேட்டுச்சு, இருந்தாலும் ஒரு மும்பை ஸ்டேஷனில் ஹிந்தியும் பேசிப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன சார் ரஞ்சித் என்ன உங்களுக்கு சொல்ல வரீங்க, என்ன விஷயம் இப்போ அப்படின்னோடனே ஃபெடெக்ஸ்லேருந்து நம்ம தான் இந்த ஸ்டோரியை சொல்லணும். ஃபெடெக்ஸ்லேருந்து பண்ணாங்க சார், இந்த மாதிரிலாம் என் பார்சல் அனுப்புகிறாங்களாமா, அது வந்து ஒரு பேரை சொன்னாங்க, அது நான் தான் என்னோட ஆதார் கார்டை வச்சு பண்ணுறாங்கன்னொடனே, ஓ அந்த மாதிரியா, ஓகே, இந்த மாதிரி ஒருத்தர் பேர் என்ன பேர் சொன்னாங்கன்னு நம்ம ஒரு நேம் அவங்க சொன்னதை பேப்பரில் இருந்ததை சொன்னோம். சொன்ன உடனே இவன் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கான், நிறைய பேரோட ஆதார் கார்டை மிஸ்யூஸ் பண்ணி இல்லீகலாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபாரினுக்கு Drugs எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கடைசியாக மாற்றுறதுக்கு காமன் பீப்புள் இந்த மாதிரி தான், இல்லை நீங்கள் தான் அனுப்பிச்சிங்களா, இல்லை எங்ககிட்ட ப்ளேம் பண்ணுறீங்களான்ற மாதிரி எனக்கு கேட்டான். நான் ஏன் சார் அனுப்ப போகிறேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
ம்.
நீங்கள் மும்பைக்கு இதுக்கு முன்னாடிலாம் வந்திருக்கீங்களா, உங்கள் லைஃப் டைமில் வந்து போயிருக்கீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்டான். நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை சார், மும்பைக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் வரவும் இல்லை அப்படின்ட்டு தெளிவாக சொல்லிட்டேன். நம்ம வந்திருக்கோம்னு சொன்னால் இன்னும் நம்மளை ஸ்ட்ராங்காக மேனிப்புலேட் பண்ணி நம்மளை குற்றவாளி ஆக்க பார்ப்பாங்க போல். நீங்கள் வேணால் என்ன வேணால் செக் பண்ணிக்கோங்க சார், இது வரைக்கும் ரஞ்சித் என்ற பேரில் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கூட மும்பையில் வந்திருக்காது, ட்ரெயினில் வந்திருக்காது, பஸ்லேயும் நான் வந்ததில்லை, மும்பை எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் சவுத்தில் கீழே தமிழ்நாட்டில் இருக்கேன் அப்படின்னு. ஓ நீங்கள் தமிழ்நாடா, ஓகே, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாப்புல. நம்ம ஜென்ரலாக சொல்கிற மாதிரி போலீஸ் கேட்குதுன்னா எல்லாத்தையும் சொல்லணும் இல்லையா, அவங்க அப்படியே போட்டு வாங்குற மாதிரியும் இப்போ போலீஸ் சம்டைம் கேட்டு வாங்குற மாதிரியும் வாங்குவாங்களேன்ட்டு நம்ம உண்மையாக இருக்கணுன்ட்டு நான் என் பேர் என்ன ஏது ஒர்க் பண்ணுறது எல்லாம் சொல்லி மேரிடான்னு கேட்டால் ஆமாம் சார், எத்தனை பேபிஸு, இந்த கான்வர்சேஷன்லாம் நடந்துகிட்டே இருக்குது.
ஒரு அதான் ஒரு என்கொயரி எப்போ கேட்குறாங்கன்னா நம்ம சொல்கிறோம்.
நீங்கள் பயப்படாத ரஞ்சித், நீங்கள் உத்தமனா இருந்தால் இந்த கேஸ்லேருந்து சீக்கிரம் விலகிடலாம், மற்றபடி நீங்கள் இதில் வந்து உண்மையாக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் கேஸ் இருக்கும் கன்ஃபார்மாக. நீங்கள் எப்படி மும்பை வர போகிறீங்களா இல்லை எந்த மாதிரி அப்படின்ட்டு. மும்பைக்கெலாம் வர மாதிரிலாம் ஐடியா இல்லை சார், இப்போ நான் இதுலேருந்து என்ன பண்ணணும், நான் எதுவுமே இது பண்ணலை அப்படின்னோடனே, சரி வெயிட் பண்ணுங்கள், உங்களோட பேங்க்கோட டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே நாங்கள் கிராஸ் செக் வெரிஃபை பண்ணுவோம். ப்ளஸ்ஸு நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இது முதல்ல எப்படி வருவாங்கன்னா, இதை பேசிட்ட உடனே காலை கட் பண்ணிட்டு உங்களை வந்து ஸ்கைப் இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க ஃபோனில்.
ஓகே.
என்னை இன்ஸ்டால் பண்ண சொன்னாங்க. எதுக்கு சார்னு உடனே, இல்லை இது வந்து எங்களோட சைபர் கிரைமில் நாங்களும் ரெக்கார்ட் பண்ணணுன்ட்டு ஸ்கைப் ஓப்பன் பண்ண சொல்லி, அதில் போனீங்கன்னா மும்பை கிரைம் போலீஸ்னு ஒரு பேஜ் ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவர் கூட காலை கட் பண்ணக்கூடாது.
ம்.
கட் பண்ணிங்கன்னா உங்களை மிரட்ட ஆரம்பிச்சிடறானுங்க.
அம். ஓ!
போலீஸ் எப்படி மிரட்டும், எதுக்கு ஃபோனை கட் பண்ணுற, என்ன இது பேசின்னு இரு கான்வர்சேஷன் மாதிரி பேசுகிறாங்க. சரி மும்பை போலீஸு நம்மளும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அந்த அளவுக்குன்ட்டு ஸ்கைப் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி அது வரைக்கும் போனாதான் அதில் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இவர் தான் வந்து உங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு ஒரு பர்சன் காரை விட்டு இறங்குனா இந்த சினிமாலாம் கட்டுவாங்களா, அவங்களே தெரியாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்களே குற்றவாளியை, அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் அனுப்பிட்டு இந்த மாதிரி லைனாக அனுப்புகிறாங்க.
ம்.
இவர் தான் வந்து இவ்வளோ மோசடி பண்ணுறாரு, இந்தந்த மாதிரி நிறைய பேர் ஆதார் கார்டெலாம் வச்சு இதில் நீங்களும் சிக்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை நீங்கள் தான் இதுக்கு உடனேயாகவும் இருக்கீங்களோ, அங்கேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இந்த மாதிரிலாம் பண்ண உங்கள் ஆதார் ஹெல்ப் பண்ணி பண்ணுறீங்களோன்ற மாதிரி தான் கான்வர்சேஷனே கொண்டு போனாங்க. இது ஒரு 1.5 மணி நேரமாக நடக்குது. டோட்டலாக ஃபோன் என்னை கட் பண்ணவே விடலை.
ஓகே.
கட் பண்ணாலே அவங்களோட ஒரு ஃபியூ செகண்ட் எனக்கு வந்து நெட்ஒர்க் இஷ்யூனால கட் ஆச்சு.
ம்.
கட் ஆன உடனே அவங்க ரொம்ப ஷவுட் பண்ணி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க என்னன்ற மாதிரி அவங்க டோனே வந்து போலீஸ் அடுத்த ஸ்டேஜ் காமாக கட்டு அடுத்து அதட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அந்த தப்ப நம்ம மேல ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
சார் நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை, உங்களுக்கு எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுமோ பண்ணுறேன், நான் எங்கேயுமே போகல, வீட்டில் தான் நிற்கிறேன், ஃபேனை கூட ஆஃப் பண்ணிட்டேன், சைலண்ட்டாக இருக்கணும்னாங்க. பேசுகிற இடம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, முதல்ல ஒரு இடம் வந்து நின்று பேசுங்கன்றாங்க. இந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இவ்வளவும் பேசிட்டு உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் நாங்கள் செக் பண்ணுவோம், அதில் அதிகமான பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா, அதாவது டிரான்சாக்ஷனு ரொம்ப இல்லீகலாக எல்லாமே ஆயிருந்தா நீங்கள் எப்படி வேணால் செக் பண்ணிக்கோங்க சார், கிளியராக பார்த்துக்கோங்க. என் நம்பர் சொல்கிறீங்க, ஆதார் சொல்கிறீங்க, என் ஆதாரில் என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்காக இருக்குன்றீங்க, எல்லாமே செக் பண்ண உடனே நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க் யூஸ் பண்ணுறீங்களான்ட்டேன்.
ம்.
ஆமாம் சார், ஐசிஐசிஐ பேங்க் யூஸ் பண்ணுறேன், எஸ்பிஐ யூஸ் பண்ணுறேன், எஸ்பிஐ தான் எனக்கு மெயினான இது, ஐசிஐசிஐ ஒரு ஜென்ரலாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அதில் அந்தளவுக்கு டிரான்சாக்ஷனும் இருக்காது, ஒரு நார்மலான ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான் சார் வச்சுருக்கேன் அப்படின்னு. இல்லை இந்த ஐசிஐசிஐ ஆப்லேருந்தும் நிறைய பேர் இதில் ஏமாறுறாங்க, லோன்லாம் வந்து இந்த எடுத்துடுற மாதிரியும், யார் யாரெல்லாம் ஐசிஐசிஐ ஸ்மார்ட் ஆப் யூஸ் பண்ணுறாங்களோ ஐ மொபைல்லாம் அதுலேருந்து இந்த மாதிரிலாம் டிரான்சாக்ஷன் பண்ணிடுவார் இவர்.
இதுவரைக்குமே வந்து அந்த சைபர் கிரைம்ல பேசுறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபேவரா உங்கள இந்த கேஸ்ல இருந்து வெளிய கொண்டு வரணுன்ற மாரியே பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏன்னா நம்மளோட கான்வர்சேஷன்லேயே நம்ம நல்லவன்ற ப்ரூஃப் பண்ணுறதுக்கு பேச ஆரம்பிச்சிட்ட உடனே நீங்கள் அந்த அளவுக்கு இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, இது இவன்லாம் பண்ணியிருக்கான், இதுக்கு நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணணும் கொள்ளணும், இதுக்கு நீங்கள் மும்பை வரணுமா, இல்லை உங்களை நாங்கள் இந்த மாதிரிலாம் வெரிஃபை பண்ணிட்டு விட்டுடுவோம், வெரிஃபைல மாட்டினீங்கன்னா இது கேஸ் அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போயிடணும்னு. அப்போ கூட சார் சில பேர் ஒத்துப்பான்ல, வேற ஏதாவது இல்லீகலாக பண்ணியிருந்தா ஏதாவது ஒரு கீ பாயிண்ட் உங்கள் வாயிலேருந்து தான் தேடுறான். நிஜமாவே வேற ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதை ஒத்துட்டு ஆமாம் சார் ஒரு சின்னதாக ஒரு 2 லட்சம் பண்ணிட்டேன், இல்லை 1 கோடி ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்னு அதை சொல்லிட்டீங்கன்னா அதை வச்சு கூட அவங்க இன்னும் பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிப்பாங்க அடுத்தடுத்த ஸ்டேஜ்.
ஓகே.
என்கிட்ட கேட்டது எல்லாத்துக்கும் என்கிட்ட அவங்களுக்கான ஆன்சர் கிளியராக இருந்ததால் அவங்க நகர முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாய்ஸ் டவுன் ஆகுது, கம்மியாகுது, எல்லாமே கேட்டுட்டு ஓகே நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டு பேக்ரவுண்ட் செக் பண்ண போகிறோம் ஃபுல்லுமே, அதோட டிரான்சாக்ஷன் எல்லாமே எங்களுக்கு தப்பாக பட்டால் நீங்கள் கேஸ் நேராக ரிஜிஸ்டர் பண்ணுறோம், எங்கள் இதுலேருந்து அஃபிஷியலாக நீங்கள் மும்பைக்கு வர மாதிரி ஆகிடும், உங்களோட தமிழ்நாடு போலீஸ்கிட்டையும் நாங்கள் மெயிலெலாம் அனுப்பிவிடுவோம், ஃபேக்ஸ் அனுப்பிவிடுவோம் அப்படின்ட்டாங்க. தாராளமாக பண்ணிக்கோங்க சார் அப்படின்னோடனே கடைசியாக கேட்டாங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அமௌண்ட் இருக்குன்னு. அக்கௌண்ட் பேலன்ஸ்லாம் எதுக்கு சார் கேட்குறீங்க? இல்லை நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னா எதுன்னு. எதை சார் சொல்லணும்னு ஐசிஐசியில் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஒரு 100 rupees இருக்கும் சார் அப்படின்னு.
ம்.
You can make a comedy அப்படின்னாங்க. இல்லை சார் காமெடிலாம் பண்ணல சார், 100 rupees தான் நிஜமாக இருக்குன்னு. 100 rupees இன்ஜினியருன்றீங்க, அவ்வளோ இது பண்ணுறீங்க. சரி ரஞ்சித், நான் வேணால் பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணுறோம், 100 rupees மேலே ஒரு பைசா இருந்தாலும் நீங்கள் தான் இந்த கேஸில் வந்து இது ஆகணும் சார். அது என்ன சார் அப்போ 100னா ஒரு 105 ரூபா அந்த மாதிரி கூட இருக்குன்ற மாதிரி கான்வர்சேஷன் பேசுகிறேன். ஓகே எனிவே நாங்கள் செக் பண்ணுறோம், நீங்கள் வந்து இதில் வந்து கரெக்டான எந்த தப்பும் பண்ணலையா இல்லைன்ட்டு நாங்கள் பேக்ரவுண்டில் அமௌண்ட்டு இருக்கிறதான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைனில் வருவோம் குயிக்காக அப்படின்ட்டு காலை கட் பண்ணிட்டாங்க. டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு.
ஓகே.
நமக்கு ஒரு அரை மணி நேரம் அன்றைக்கி வேறு வீட்டிலேருந்து திருச்சிக்கு போகிற வேறு பிளான் எனக்கு.
சரி.
ஒரு பக்கம் ஊருக்கும் புறப்பட முடியாமல் இப்படி ஒரு கால் வந்து போச்சு அப்படின்ட்டு நண்பர் ஒருத்தர் இருந்தார் நம்மளோட.
இது வீட்ல நீங்க சொல்லல, இந்த கால் இப்படி ஒண்ணு வந்ததுன்றது?
இல்லை வீட்டில் அன்றைக்கி யாருமே இல்லை, வீட்டில் தான் திருச்சியில் இருக்காங்க.
ஓகே.
திருச்சிக்கு நான் வருவேன்னு என் வீட்டிலலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போயிட்டு அங்கேருந்து 3 நாள் எனக்கு வேறு பிளான் இருக்குது, கொடைக்கானல்லாம் அப்படி இப்படின்னு சுற்றி போகிற பிளான்லாம் இருக்குது. இப்படி ஒரு கால் வந்து போனவுடனே என்னவோ நம்மளை வச்சு ஏதோ நடக்குது போல் அப்படின்ட்டு ஒரு காமன் மேனாக என்ன நினைப்பீங்க, நம்மளை சுற்றி நிறைய ஃப்ராடு தான் நடக்குது, அது நம்ம ஆதார் கார்டையும் இதை வச்சு நடந்திருக்கும் போல், நம்ம ஆதார் கார்டு எங்கெங்கெல்லாம் ஜெராக்ஸ் போட்டிருப்போம் என்ன ஏதுன்னு அப்படிலாம் தாட்டு போயிடுச்சு. உண்மையாகவே நீங்கள் டவுன் ஆகிடுவீங்க, உங்களை வச்சு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க போல் அந்த மாதிரி டவுன் ஆகிடுவீங்க. நீங்கள் இதில் எதுவுமே டிரான்சாக்ஷனும் இந்த இதெல்லாமே நீங்கள் க்ளீனாக இருந்திருந்தீங்கன்னா சீக்கிரம் மீண்டு வந்துடுவீங்க. என்ன மாதிரி இதில் ஏதாவது ஒன்று இருந்திருந்தால் நீங்களாவே அவங்ககிட்ட ஏதாவது உளறிப்பீங்க, லூப் ஹோல் கிடச்சிருக்கும், அவங்க அதை வச்சு இன்னும் உங்களை இப்போ தான் தெரியுது பிளாக்மெயிலாம் பண்ணி அந்த அளவுக்கு போவாங்கன்ட்டு. எனக்கு ஸ்கைப்போட நிறுத்திக்கிட்டாங்க, கால் கட் ஆகிடுச்சு. உடனே என் நண்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவர் நீ எதுவும் தைரியமாக நீ என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு இல்லடா, போலீஸ் தானே அது, நான் கிளியராக சொல்லிட்டேனேன்ட்டேன். இன்னொரு ஒரு நண்பர் இருக்கார் அண்ணன் மாதிரி எனக்கு, அவர் வந்து எஸ்பி ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணுறப்பல, அவருக்கும் ஃபோன் பண்ணி ஒரு கிராஸ் வெரிஃபை இந்த மாதிரி கேட்டுக்கிட்டேன். அந்த மாதிரிலாம் கால் யார் ரஞ்சித், உங்களுக்கு கொரியர்லேருந்து நேராக அப்படியே எஸ்பி ஆஃபீஸ்க்கே இது பண்ணி விட்ருவாங்க அப்படின்ட்டு கரெக்டாக தான் அவரும் கேட்டார். அப்படியாண்ணே சரி என்னன்னு தெரியலண்ணே அப்படின்னு அவரும் எதாவது அடுத்த கால் வந்தால் நேராக எங்களுக்கே கூட இன்ஃபார்ம் பண்ணுங்க ரஞ்சித் அப்படின்ட்டு ஒரு தைரியம் கொடுத்தாரு. உடனே எனக்கும் தோணுச்சு, சரி நம்ம தமிழ்நாடு போலீஸ் கிட்டையும் இதை சொல்லிட்டோமே நண்பருக்கு, இதுக்கப்புறம் எந்த கால் வந்தாலும் வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு போலீஸும் இருக்குது, நான் அந்த ஸ்டேஷன் கூட போயிடுறன்ற அளவுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், tiruvannamalai ஸ்டேஷன் கூட நான் போயிடுறேன், நீங்களும் tiruvannamalai ஸ்டேஷனில் இருக்கிற ஹையர் அஃபீஷியலும் பேசிக்கோங்க, அவங்க என்னை பற்றி சொல்கிறாங்க இல்லையா, பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணி எந்த வீடு, இவங்க எந்த மாதிரி பர்சன், நல்ல பர்சனாக, இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டி இருக்குமான்றதுக்காக நான் என் மனசுக்குள்ளேயே தைரியத்தை உண்டாக்குறேன்.
ஓகே, ஓகே. கண்டிப்பா.
அடுத்த காலெலாம் வந்தால் நம்ம இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகி சொல்லிப்போம் அவங்களுக்கு அப்படின்ட்டு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, 1 ஹவர் ஆகுது. திருச்சியிலேருந்து எங்கள் வீட்லேயும் ஃபோன் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு கால் வந்திருக்கு அப்படின்னா அவங்களும் என்னாச்சு ஏதாச்சு என்னன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஆச்சு. அதுக்கு மேலே நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க நோட் பண்ண சொன்னாங்கல்ல பென்சிலில், இந்த கொரியரு, இந்த டீட்டெயிலு, அட்ரஸ்ஸு, இந்த drugs, அதெல்லாம் இது எந்த ஸ்டேஷன்லேருந்து எப்போ பண்ணாலும் இந்த மாதிரி எனக்கு ஒரு கால் வந்துச்சு, இந்த மாதிரி என் பார்சல் இருக்குன்றது அந்த பேப்பர் எடுத்துக்கிட்டு நான் திருச்சிக்கே கிளம்பிட்டேன்.
ம்.
திருச்சிக்கு போனால் நைட் ஆச்சு, அடுத்த நாள் ஆச்சு, 2 நாள் வெளியே சுற்றணும், எந்த காலும் வரல. 3 நாள் கழிச்சு வீட்டுக்கே வந்துட்டோம். அதை பற்றி எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, நம்மளுக்கு காலும் வரல, அப்படியே ஃபேட் ஆகி போச்சு. இதுதான் எனக்கு நடந்தது.
ஓகே. இப்போ அதான் இதுல வந்து பணம் எதுவும் லாஸ் பண்ணாத வரைக்கும் பரவால்ல. ஒருவேள உங்க அக்கவுண்ட்ல வந்து மோர் தென் லேக் அமௌண்ட் இருந்து அது லாஸ் ஆயிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
கண்டிப்பாக பெரிய லாஸ் தான். நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து ஜென்யூனான ஒரு பர்சனாக வாழ்கிறோன்னா, நீங்கள் இந்த குற்றம் பண்ணியிருக்கீங்கன்னு ஒருத்தன் சொல்லிட்டாங்கன்னா, நான் அந்த குற்றம் பண்ணலன்னு நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவு தான் இறங்கிடுவீங்க, உண்மையை சொல்லுவீங்க. நான் அந்த மாதிரி தான் சொன்னேன். அவங்களால என்னை எதுவுமே பண்ண முடியல. இதுவே காசு இருந்திருந்தால் நம்ம அடுத்து என்ன இருப்பாங்க, நீங்கள் மும்பை வரைக்கும் இந்த மாதிரிலாம் வந்து போகணும், நாங்கள் வேணால் இதுலேருந்து நீங்கள் இதுவாகணும்னா ஒரு கமிஷன் மாதிரி ஏதாவது கேட்குற மாதிரி கேட்டிருந்தா நம்ம அதோடு போனால் போச்சேன்னு ஒரு 30,000 40,000 கொடுத்துருந்துருப்பேன். எனக்கு அடுத்த ஸ்டேஜ் இது. ஏன்னா இந்த ஸ்கேம் இப்போ தான் ரொம்ப தீவிரமாயிடுச்சு. இந்த மாதிரி பேசி அவங்க ஃபில்டர் பண்ணுறாங்க போல், ஒரு கான்வர்சேஷன் பில்டப் பண்ணி அதில் அவன் தேருவானா இல்லையா, இல்லை இவனை ஏமாற்ற முடியுமா இல்லையா, இவன்கிட்ட ஒன்றும் இல்லை, இவனை விட்டுருவோன்ட்டு அந்த 2 ஹவர்ஸில் ஜட்ஜ் பண்ணி அவங்களே கிளம்பிடுறாங்க. அந்த 2 ஹவர்ஸில் என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கே புரியாது. அந்த அளவுக்கு டெப்த்தாக பேசுகிறேன். ஏன்னா வாக்கி டாக்கி சவுண்டு கேட்கும், பின்னாடி அரெஸ்ட் ஆன சம்மந்தமான எல்லாமே நாய்ஸ் கேட்கும்.
ம்.
ஒருத்தர் என்கிட்ட பேசினேன்ட்டு எங்களோட டிஎஸ்பி கிட்ட கொடுக்குறேன்னு வேறு அப்படியே காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
ஓ!
ட்ரான்ஸ்ஃபர்னா அப்படியே ஃபோனை கொடுக்குற மாதிரி அவர் சொல்லுங்க ரஞ்சித், இந்த மாதிரி நம்மளோட எஸ்பி சொன்னாப்புல இந்த மாதிரிலாமே நீங்கள் காமன் பர்சன், எந்த ஒரு குற்றம் செய்யாதவனா தான் இதுலேருந்து வெளியே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை, பயப்படாதீங்க. மற்றபடி எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பேக் ஃபயர் தான் ஆகும், டிஸ்டர்ப் ஆகும், உங்கள் பேக்ரவுண்ட் வரைக்கும் வெரிஃபை பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போகும் அப்படின்ட்டு அவரும் ஏதோ ஒரு காமன் இது மாதிரி பேசிட்டு வச்சிட்டாப்புல. இந்த ஸ்கேம் இப்போ எந்த அளவுக்கு இப்போ டெவலப் ஆயிருக்குன்னா, இப்போ டேரெக்டாக வீடியோ கால்லே வந்துடுறாங்க போல். அப்படியே ஆஃபீஸ் செட்டப், போலீஸ் பேட்சோட மும்பை கேப்பு, மும்பை போலீஸ் செட்டப்லேயே கான்வர்சேஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
யாரெல்லாம் அவங்க கம்யூனிகேஷன் ஹிந்தி பேசி ஹிந்தி பேச தெரிஞ்சால் லாக் ஆகிருப்பீங்க. இங்கிலீஷ் பேச தெரிஞ்சு நீங்கள் பேசும்போது இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு கம்யூனிகேஷன் வசதியே போயிடுது, பேசிடுறாங்க. இப்படி தான் என்ன பண்ணியிருக்கேன் இந்த சைபர் கிரைம் ஃப்ராட் பீப்புள் கேரளாவில் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி அவங்க அதே மும்பை மாதிரியே கேப்பு எல்லாம் போட்டு டெஸ்கோட உட்காந்துக்கிறாங்க. பேசினுக்கிற யாருன்னு பார்த்தா அங்கே இருக்கிற கேரளா போலீஸு ஸ்டேஷனில் அவங்க எல்லாம் இருக்காங்க. கடைசியில் அவர் பேசிட்டு அவர் அன்யூனிஃபார்ம், நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுமான்ட்டு அப்படியே எடுத்து அவங்க கேரளா போலீஸை காட்டுறாங்க. அவனுங்க ரெண்டு பேரும் அந்த வீடியோவில் பேசணும்னு பதட்டமாகி ஒரு மாதிரி ஆகி லேப்டாப்பு ஏதோ ஒன்று அப்படி க்ளோஸ் பண்ணிட்டு அப்படி டப்புன்னு கட் பண்ணிட்டே ஓடுறாங்க. இந்த அளவுக்கு இந்த ஃப்ராடு கும்பல் இவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு. இதில் அவங்களோட மெயின் கீ பாயிண்ட்டு, ஒரு கொரியர்னு வந்தால் நம்மளோட நாலேஜ் தாண்டி எந்த ஒரு கொரியர் வந்திருக்கா இல்லையான்னு ஒரு 2 செகண்ட் நம்ம யோசிச்சுட்டு அந்த 1ஆம் நம்பர் அழுத்திருக்கக்கூடாது. ஃபெடெக்ஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆகுதே அப்படின்னு நமக்கு ஏன் தோணுது? நம்ம யாருமே நம்ம வீட்டுக்கு ஃபெடெக்ஸில் அனுப்பியிருக்க போகிறதுல நம்மளும் அனுப்பலை அப்படின்ட்டு அப்போவே நம்ம ஒரு சுதாரிச்சிருந்தா கட்டாயிடலாம். ஏதோ ஒரு பார்சல் நமக்கு வந்து ரிட்டர்ன் ஆகுதே அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ஆசை என்னவா இருக்குன்ற ஒரு யோசனையில் ஒன்று அழுத்தி தான் இதுக்கோட லிங்க்குள்ளேயே போயிடுறீங்க. செகண்டரி கம்யூனிகேஷன் அவன் என்ன பேசினாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேச தெரியும்னு நினச்சி நீங்கள் பேசுகிறதுனாலையும் லாக் ஆயிடுறீங்க. பேசி தானே ஆகணும். இப்போ ஏதோ யாராக இருந்தாலும் இப்போ ஜென்ரலாக இங்கிலீஷில் பேசுவாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, பேங்க் ஃபோன்ஸ்லாம் எவ்வளோ வருது, அந்த மாதிரி தான் நம்மளும் பேசிடுறோம். அவங்க கம்யூனிகேஷனை வச்சும் ஒரு கொரியர் இந்த ஒரு லூப்போல வச்சுன்னா நம்மளை உள்ளே இழுத்துடுறாங்க.
ஓகே.
இழுத்து 2 to 3 hours உங்களோட கான்வர்சேஷனை பேசிட்டு தான் அவங்க டிஸப்பியர் ஆகுறாங்க. அது நடுவில் கட்டே ஆக மாட்டாங்க, உங்களையும் கட் பண்ண விட மாட்டாங்க.
ஒருவேளை இப்போ நீங்க அந்த 2 மணி நேரம் வந்து ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமாம்,
இப்போ அந்த ஃபோன் பேசிட்டு இருக்கப்பயே இப்போ சில ஆப்ஸ் மூலியமாவும் மணி ஆன்லைன்லயே எடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி எடுத்திருந்தேன்.
அந்த மாதிரி இருக்கு போல். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மள ஸ்கைப் மட்டும் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. சம்டைம் அவங்க இந்த ஆப்புக்குள்ளே போங்க, அந்த ஆப்புக்குள்ளே போங்கன்னு சொல்லி நம்மள அப்படியே நம்ம ஃபோன் வழியாகவே ஹேக் பண்ணி எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது போல். இது ஒரு டீமாக தான் செயல்படுறாங்க போல். இதில் எப்படியுமே டெக்னிக்கல் பர்சன்ஸ்லாம் உள்ளே இருக்கிறானுங்க. எல்லாருமே சேர்ந்து கேங்காக தான் இது ஃப்ராட் பண்ணுறாங்க.
ஆனா அந்த 2 ஹவர்ஸ் உங்ககிட்ட அந்த சைபர் கிரைம் கிட்ட பேசுறப்போ, இங்க சேம் இங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்ற தாட் ப்ராசஸ் எதுவுமே வரல. அவங்களுக்கு அந்த கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும், இதுல இருந்து வெளியே போகணுன்ற மைண்ட் செட்ல மொத்தமாவே இருந்திருக்கீங்க.
அந்த மைண்ட் செட் தான் உங்களை உருவாக்கிடுவாங்க. ஃபஸ்ட்டு எங்ககிட்ட பேசுங்க, அடுத்து நீங்கள் தமிழ்நாடு ஸ்டேஷனுக்கு போகலான்ற மாதிரி தான் அவன் சொன்னான். நான் வேணா ஸ்டேஷனுக்கு போயிட்டுமா என்ன ஏதுன்னு, அது அடுத்த ஸ்டேஜ்.
ஓ, நீங்க கேட்டீங்க.
ஆமாம், சார் இப்போ என்ன திருவண்ணாமலை போகணுமா, இல்லை எங்கே நான் போய் இதை பற்றி எதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா நான் கேட்குறேன் இல்லையா?
ம்.
இது மொத்தம் மும்பையில் ஆயிருக்கு, உங்களோட ஆக்டிவிட்டி எல்லாம் மும்பையிலேருந்து பண்ண மாதிரி போயிருக்கு. நீங்கள் தான் ரஞ்சித் மும்பைக்கு வரணும், மும்பைக்கு வரீங்களா இல்லை எப்படி என்ன ஏதுன்னொடனே, இல்லை சார் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணல அப்படின்னோடனே, அப்போ நாங்கள் கொஞ்சம் வெரிஃபை பண்ணணும் உங்களை 2-3 டேஸ் உங்களோட பேங்க் டிரான்சாக்ஷன் உங்களை பற்றி எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போகணும்னு நாங்கள் சொல்லுவோன்ற மாதிரி தான் சொன்னாங்க.
இப்போ அந்த 2, 3 நாளா வந்து உங்களுக்கு ஃபோன் வரல. அதனால வந்து நீங்க அப்படியே இது சால்வ் ஆயிட்டீங்க. இங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து இது கேட்கவே இல்ல. அதுக்கப்புறமா அது ஸ்கேம்ன்றத நீங்க உணர்ந்தீங்களா?
அதுக்கே டைம் ஆயிடுச்சுங்க. 2-3 நாள் கழித்து நான் வந்து அவங்க என்னை பற்றி பேக்ரவுண்ட் வெரிஃபைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க போலன்னு நான் நம்பிட்டேன்.
ஓ!
போலீஸும் நமக்கு ஒரு காமன் பீப்புளுக்கு டைம் கொடுக்குது, ப்ரெஷர் பண்ணலை, நம்ம தான் அவ்வளோ பேசிட்டோமே, நம்மளோட நியாயத்தை எதுவுமே இதில் தப்பில் இன்வால்வ் ஆகணும்னு பேசிட்டோமே, அப்போ இவரை பற்றி என்ன ஏதுன்ட்டு நம்மளை வச்சு பேக் வெரிஃபை இங்கே இருக்கிற ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி யார் எப்படி என்ன ஏதுன்ற மாதிரிலாம் ஒரு 2-3 டேஸ் எடுத்துக்கிட்டாங்க போலன்னு நான் நம்பினேன். 4 டேஸ் ஆச்சு, 5 டேஸ் ஆச்சு, எந்த காலும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ தான் பார்த்தா ஒரு ஆர்டிக்கல் மாதிரி நண்பர் அனுப்பிச்சாப்புல, இது ஒரு ஐசிஐசிஐ ஆப்லேருந்து ஒரு நடக்கிற ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு ஃப்ராட்னஸ் அப்படின்ட்டு. அப்போ நார்த்துலாம் ஸ்டார்ட் ஆகி தமிழ்நாட்டில் நுழைஞ்சிருக்கு. அப்போ என்ன மாதிரி அந்த டேஸில் எவ்வளோ தமிழ்நாட்டில் கால் வந்திருக்கும், யார் யார் எவ்வளோ ஏமாந்தாங்கன்னு தெரில. இதில் ரீசெண்டாக கூட ஒரு பிக் பாஸோட பிரபலம் கூட இதில் வந்து நிறைய ஸ்கேமில் ஏமாந்துட்டு தான் கேள்விப்பட்டேன். அதுதாங்க, நம்ம கிளியராக இருந்துட்டா என்றைக்குமே வாழ்க்கையில் ஜென்யூனாக நம்மளை யாரும் எதுவும் ஏமாற்ற முடியாது.
இல்ல இப்போ கிளியரா இருந்தத விட, நீங்க கிளியரா பேசணும்னா அந்த கால்ல இவ்வளோ நேரம் இருந்திருக்கீங்க. அந்த கால நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங்கே வந்து இல்ல ஆ.
ஆமாம், உதாசீனப்படுத்திட்டு கட் பண்ணிட்டு அப்படியே போயிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. நம்ம எடுத்து என்ன ஏதுன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணுற ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம பேசுகிறோம். ஒரு கால்னா அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஸோ அப்போ ஒரு ஸ்கேம்ல வந்து நம்ம மாட்டோம்னா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தாலும் அந்த ஸ்கேம்ல மாட்டுவோம். அத பத்தி கண்டுக்காம இருந்தாலும் வேற ஒரு மாடல்ல அதுல மாட்டுவோம்.
ஆமாம், அவங்களோட ட்ராப்பில் வீசுறதுல நீங்கள் எந்த கீ பாயிண்டில் மாட்டணுன்ட்டு அவன் கெஸ் பண்ணுறானோ உங்களை லாக் பண்ணிடுவான். என்னையும் அப்படி தான் பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நான் பேசுனது எல்லாத்துலேயும் அவனுக்கு எந்த அளவுக்கு இவங்ககிட்ட இதுக்கு மேலே எதுவும் எடுக்க முடியாதுன்னு நினச்சிட்டானா இல்லை ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டானா என்னன்னு தெரியல. அவங்களே கட் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிட்டு சொல்கிறோன்ட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த மாரி வேற ஏதாவது வந்து கால் வந்தாலும் ரெஸ்பான்ஸ் ம்.
வந்துச்சுங்க. ஒரு 2-3 மந்த்து கழிச்சு அதேமாதிரி கால் வந்து வேற கொரியர்லேருந்து வரோம் உங்களுக்கு இது பண்ணுறோன்னு நான் நல்லா ஷவுட் பண்ணி சத்தம் போட்டு திட்டி ஃபோனை கட் பண்ண வச்சேன்.
ம்.
ஃப்ராடு குரூப்ஸுங்கன்ட்டு ஷவுட் பண்ணி கத்தி தான் ஃபோனை வச்சேன்.
இது நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தெரிய வச்சது தானே சார்? இந்த மாரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிய வச்சிருந்தா, இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருக்கும்ல.
நம்ம இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு வாரம் 2 வாரம் ஆயிடுச்சு. நம்மளை இந்த மாதிரிலாம் பேசி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, நம்ம இன்னும் எவ்வளோ விழிப்பாக இருக்கணும்ன்ட்டு நம்மளே ஒரு செல்ஃப் மோட்டிவ் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வரத்துக்கே டைம் எடுத்துக்கும். நீங்கள் அப்புறம் தான் வந்து ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. நான் அதுக்கப்புறமே ஃபோன் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரிலாம் அதான் கால் வருதா உங்களுக்கும், இந்த மாதிரி வருதா, இது ஏதோ ஃபேக் மாதிரி தெரியுது எனக்கு. நீங்கள் ஃபேக்குன்னு தெரியணும்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். நான் அப்போ ஆரம்ப ஸ்டேஜ் போல், இப்போ ஹெவியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருந்து தான் இப்போ கவர்மெண்ட்டே இந்த அளவுக்கு ப்ரிவிஷனாக ஆக்ஷன் எடுத்து கால் பண்ணாலே ஒரு 2-3 செகண்ட்ஸுக்கு மேலே நம்மளுக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி சைபர் கிரைம் ஃப்ராடு இருக்குது, வீடியோ கால் வருவாங்க அதுன்னு. எனக்கு வந்தது ஆடியோ கால் ஸ்டேஜ். அவங்க அடுத்த அப்கிரேடாக பண்ணது வீடியோ கால் போல். வீடியோ கால்லாம் பண்ணால் இன்னும் பயந்துருவாங்கள்ல. ஒரு காமன் பீப்புள், அறியாதவங்க புரியாதவங்க யூனிஃபார்மோடு அப்படியே மும்பை போலீஸோட வாக்கிட்டாக பேசும்போது என்ன சார் நாங்கள் எதுவும் பண்ணலன்னு அவங்க அவங்களோட ஃபியர்னஸையும் அதையும் யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
மெயின் கம்யூனிகேஷனுங்க. கம்யூனிகேஷன் உங்களுக்கும் அவனுக்கும் கரெக்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்கேமில் மாட்ட ஈஸியாகிடுறீங்க. கம்யூனிகேஷன் சரியில்லைன்னா நீங்கள் கால் கட் பண்ணுறீங்க, இல்லைன்னா அவனே கட் பண்ணிடுவான். இதான் நடக்குது.
நன்றிண்ணா. இது இப்படி ஒரு ஸ்கேம்ல வந்து நீங்க மாட்டி இதை வந்து வெளியே எல்லாருக்கும் சொல்ல, அதாவது பலர் வந்து இந்த மாதிரி ஸ்கேம்ல மாட்டுறாங்க, யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓகே ஓகே.
இப்படி சொன்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க என்ன நம்மளை பேசுவாங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு தாட்லேயே இதை பத்தி யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாருக்கும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தல. ஒரு போல்டா வந்து இதை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றத சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ம்.